அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி செயல்முறைகள் ஒன்று கொடுத்துருக்காங்க. கல்லூரி கல்வித்துறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா காலியாக உள்ள கணினி உதவி நிகழ்ச்சி நிர நிரல் அமைப்பாளர், பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், மண்டல கல்வி இயக்குநர்களின் இயக்குநரகங்களில் காலியாக உள்ள பதிவுரை எழுத்தாளர், அரசு அலுவலக உதவியாளர். ஸோ பணியிடங்களுக்கான டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் நிரப்புதலில் வந்து நியமனங்கள் நியமனத்தில் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் அப்படின்னு திருத்திய சார்புன்னு சொல்லியிருக்காங்க. பார்வையில் காணும் கல்லூரி கல்வி இயக்குநரின் அவர்களின் செயல்முறையில் வழங்கப்பட்ட நெறிமுறைகளுக்கு கீழ் கொண்ட திருத்தம் வழங்கலாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்லூரி கல்வித்துறையில் கீழே இருக்கிற government arts and science college இல்லை ரீஜனல் ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சிஸ் இருக்குது. இந்த வேகன்சிக்காக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக இப்போ போட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம், கணினி உதவி நிகழ்ச்சி நிரவலர், ரெக்கார்ட் கிளர்க், பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் இயக்கங்களில் காலியாக உள்ள பதிவுரை எழுத்தர், ரெக்கார்ட் கிளர்க், அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலம் நிரப்ப இருக்கிறதுக்காக நெறிமுறைகள் தெளிவு தெரிவிக்கலாருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பதவியின் பேர் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம். இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஓசியில் வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு, ஓசி பிரிவினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த பிரிவினர்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு முதல் முப்பத்தி ஏழு வரை, பிசி, பிசிஎம் மற்றும் எம்பிசி, டிஎன்சி இந்த பிரிவுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏ பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வரை. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா B S C computer science B equivalent degree, B S C maths, physics, statistics with one year certificate course. இதோட இது படித்ததோடு சேர்த்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் ஒரு ரெகக்னைஸ்டு யூனிவர் யூனிவர்சிட்டி இல்லைனா இன்ஸ்டியூஷன் இல்லை டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதை முடிச்சிருக்கணும். இதில் நான் டிப்ளமோ வந்து ஒரு ரெகக்னைஸ்ட் பாலிடெக்னிக் காலேஜில் முடிச்சிருக்கலாம். அது மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு வயது வரம்பு ஓசி பிரிவினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது வரை, பிசி, எம்பிசி மற்றும் எம்பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பிரிவினர்களுக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வரை. கல்வி தகுதி குறைந்தபட்ச கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி இருந்தால் போதும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு. பதிவுரை எழுத்தர் இது மூன்றாவதுக்கு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஓசி பிரிவினருக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது வரை. அது மட்டும் இல்லாமல் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது வரை. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி கட்டாயம் இல்லை, அதை படிச்சிருக்கலாம், தேர்ச்சி வந்து கட்டாயம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியரிலிருந்து பணியிழந்தோர் பட்டியல் பெற வேண்டும். அவ்வாறு பார்ப்ப ஆட்சியர் அலுவலகத்தில் பணியிழந்தோர் எவரும் இல்லாத பட்சத்தில் இன்மை அறிக்கை பெற்று கோப்புடன் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இருந்து பணிநாடுகளின் பட்டியல் பெறப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அரசாணை எண் நாற்பத்தி நாலு வேலைவாய்ப்பு மற்றும் வேலை தொழிலாளர் வேலைவாய்ப்பு டி த்ரீ பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினைந்து குறிப்பிட்டுள்ள அறிவுரைகளை பின்பற்றியும் இன சுழற்சி முறையை பின்பற்றியும் ஆங்கிலம் மற்றும் தமிழ் நாளிதழ்களில் இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விளம்பரம் செய்யப்படுதல் வேண்டும். மேற்கான் மூன்று பட்டியலில் வரப்பட்ட வரப்பெற்ற பணிநாடுகளில் ஒரு சேர நேர்காணல் நடத்தி தெரிவு செய்யப்படும். செய்தித்தாள்களில் விளம்பரம் நடத்தி செய்தித்தாள்களுக்கு தரப்படும் வாசகம் நேர்முகத் தேர்வு, எழுத்துத் தேர்வு மற்றும் நாட்கள் குறிப்பிட்டு கல்லூரி கல்வி இயக்குனர் இயக்குநரிடம் முன் அனுமதி பெற்ற பின்னர் விளம்பரம் செய்யவும். ஒன்று இரண்டு நாட்கள் தாமதம் ஏற்படின் நேர்முக தேர்வு மற்றும் எழுத்துத் தேர்வு கா நடைபெறும் நாட்களை தள்ளி அமைத்துக் கொள்ளலாம். மேலும் தகுதியான காலி பணியிடங்களை கல்லூரி கல்வி இயக்குனர் இயக்குனர் சார்ந்த கல்லூரி முதல்வர்கள், மண்டல கல்லூரி கன்னி கல்வி இணை இயக்குனர் அளித்தவுடன் மட்டுமே விளம்பரம் செய்யப்பட வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நிரப்பப்படாமல் உள்ள காலி பணியிடங்களை தற்போது நிரப்ப இயலாது. அரசின் மறு மதி மதிப்பீடு பெற்ற பின்னரே பெறப்பட்ட பின்னரே நிரப்ப இயலும். சார்ந்த கல்லூரி கல்வி இணை இயக்குனர் இது குறித்து சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல்
திருநெல்வேலியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா கல்லூரி கல்வி இயக்குநர்களில் காலி பணியிடம் இரண்டு, ராணிமணி ராணி அண்ணா கவர்மெண்ட் ம விமென்ஸ் காலேஜ் திருநெல்வேலியில் ஜீரோ. அது மாதிரி பார்த்திங்கன்னா கோயில்பட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஒன்று, நாகர்கோயிலில் ஒன்று. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வரிசையாக நான் சொல்லியிருக்கேன். கல்லூரி அதோட காலி பணியிடம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சங்கரன் கோயில் ரெண்டு, மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆலங்குளம் தென்காசி ரெண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருநெல்வேலி ரெண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடையநல்லூர் ரெண்டு, அடுத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தூத்துக்குடி இரண்டு. அடுத்தது அரசு ஆடவர் கலைக்கல்லூரி கும்பகோணம் ஒன்று, மாயிரா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மன்னார்குடி ஒன்று, மன்னர் சரபோஜி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தஞ்சாவூர் ஒன்று, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பேராவூரணி இரண்டு, அரசு க கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அலுவலகம் தஞ்சாவூர் தஞ்சாவூர் ஒன்று, டாக்டர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குடவாசல் ஒன்று, புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திரு சீர்காழி நாகப்பட்டினம் ஒன்று, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஜெயங்கொண்டம் அரியலூர் இரண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குத்தாலம் நாகப்பட்டினம் ரெண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூத்தாநல்லூர் திருவாரூர் இரண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருக்காட்டுப்பள்ளி தஞ்சாவூர் ரெண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருத்துறைப்பூண்டி இரண்டு, அதன்போது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேதாரண்யம் ஒன்று. இப்போ மதுரை அரசு கல்லூரி கல்வி இணைய கல்லூரி கல்வி இணையகம் மதுரை மூன்று, மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரி இரண்டு, எம்இ எம்விஎம் அரசு மகளிர் கல்லூரி திண்டுக்கல் இரண்டு, சேதுபதி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ராமநாதபுரம் மூன்று, அரசு மகளிர் கலைக்கல்லூரி ராமநாதபுரம் ஒன்று, அரசு கலை மற்றும் அறிவியல் பரமக்குடி ஒன்று, வா சே சிவ அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பூலாங்குறிச்சி இரண்டு, அரசு மகளிர் கலைக்கல்லூரி சிவகங்கை ஒன்று, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சிவகாசி ஒன்று, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடலாடி ரெண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதுகுளத்தூர் ரெண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருவாடானை ரெண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கரம்பக்குடி ஒன்று, டாக்டர் பாரத ரத்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இரண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டம் இரண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விருது திருச்சுழி விருதுநகர் இரண்டு, திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் அரசு கலைக்கல்லூரி இரண்டு, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரெட்டியார்சத்திரம் திண்டுக்கல் இரண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அருப்புக்கோட்டை இரண்டு,
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் ஒன்று, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கோட்டூர் தேனி மாவட்டம் ஒன்று, அரசு கலை மற்றும் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நிலக்கோட்டை இரண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் அரசு க கலை இணை இயக்குனர் அலுவலகம் ஒன்று, அரசு கல்வியியல் கல்லூரி குமாரபாளையம் ரெண்டு, கோயம்புத்தூர் ஒன்று, சிக்கண்ணா க அரசு கல்லூரி திருப்பூர் ஒன்று, உடுமலைப்பேட்டை ஒன்று, திருப்பூர் எம்ஜிஆர் எல்ஆர்ஜி அரசு மகளிர் கலைக்கல்லூரி ரெண்டு, உதகமண்டலம் மூணு, காரியமங்கலம் மகளிர் கல்லூரி ரெண்டு, காங்கேயம் ஒன்று, சத்தியமங்கலம் இரண்டு, மேட்டுப்பாளையம் இரண்டு, அவினாசி இரண்டு, திட்டமலை இரண்டு, புளியங்குளம் கோயம்புத்தூர் மாவட்டம் இரண்டு, தாளவாடி ரெண்டு, தாராபுரம் இரண்டு, அந்தியூர் ரெண்டு, அரவக்குறிச்சி ரெண்டு, தொண்டாமுத்தூர் ரெண்டு, கூடலூர் ஒன்று, வால்பாறை ஒன்று, சேலம் தருமபுரி மா தருமபுரி பகுதி சேலம் ஒன்று, ஆத்தூர் ஒன்று, சேலம் மகளிர் கல்லூரி ஒன்று, நாமக்கல் ஒன்று, நாகா இரா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அரசு மகளிர் கல்லூரி நாமக்கல் இரண்டு, ராசிபுரம் ஒன்று, தருமபுரி ஒன்று, கிருஷ்ணகிரி இரண்டு, ஓசூர் ஒன்று, குமாரபாளையம் இரண்டு, தருமபுரி இரண்டு, பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் டாக்டர் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பூஜ்ஜியம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஏரியூர் ரெண்டு, தளி இரண்டு, பெண்ணாகரம் ஒன்று. சென்னை கல்லூரி கல்வி இயக்ககம் பன்னிரெண்டு காலி பணியிடங்கள். கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகம் ஒன்று சென்னை. மாநில கல்லூரி கல் மாநில கல்லூரி சென்னை ஒன்று, நந்தனம் ஒன்று, வடசென்னை பாரதி மகளிர் ஒன்று, காயிதே மில்லத் மகளிர் கல்லூரி ரெண்டு, ராணிமேரி ரெண்டு, சைதாப்பேட்டை இரண்டு, லிவிங்டன் சீமாட்டி கல்வியியல் மேம்பாட்டு நிறுவனம் ஒன்று, பெரும்பாக்கம் ஒன்று வேலூர் பகுதிகளில் உள்ளது. கல்லூரி கல்வி இணை இயக்குனர் வேலூர் அலுவலகம் ஒன்று, உத உலகநாத நாராயணசாமி அரசு கல்லூரி பொன்னேரி ஒன்று, செங்கற்பட்டு ஒன்று, திருவண்ணாமலை இரண்டு, அறிஞர் அண்ணா செய்யாறு ஒன்று, Muthurangam government arts college Vellore இரண்டு, அரசு திருமகள் ஆலை கல்லூரி குடியேற்றம் இரண்டு, அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒன்று, அரசு கல்வியியல் கல்லூரி மேலூர் இரண்டு, திரு ஆ கோவிந்தசாமி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திண்டிவனம், பெரியார் கலைக்கல்லூரி கடலூர் ஒன்று, கொளஞ்சியப்பர் கல்லூரி ரெண்டு, அரசு கல்லூரி மேலூர் ஒன்று, காட்டுமன்னார் கோயில் கடலூர் இரண்டு, புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விழுப்புரம் இரண்டு, புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாதனூர் இரண்டு, ரிஷிவந்தியம் ரெண்டு, வானூர் ரெண்டு, ஜம்புகுளம் ரெண்டு, திருக்கோயிலூர் ரெண்டு, சேர்க்காடு ரெண்டு, செஞ்சி இரண்டு, வடலூர் இரண்டு, பெரு ஸ்ரீபெரும்புதூர் இரண்டு, நாட்றாம்பள்ளி ரெண்டு, நெம்மேலி இரண்டு, திருவொற்றியூர் ரெண்டு, அரக்கோணம் இரண்டு காலி பணியிடம், கள்ளக்குறிச்சி ஒன்று. இதுதான் காலி பணியிடம். இதற்காக நிரப்பப்படுறது தான் இந்த டீட்டெயில் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வந்து திருச்சி பகுதியில் உள்ளது. கல்லூரி கல்வி இயக்குனர் திருச்சி காலி பணியிடம் ஒன்று, ஈவேரா கல்லூரி ஒன்று, அரசு கலைக்கல்லூரி திருச்சி இரண்டு, குளித்தலை ஒன்று, கரூர் ஒன்று, முசிறி ரெண்டு, அரியலூர் ஒன்று, புதுக்கோட்டை ஒன்று, புதுக்கோட்டை மகளிர் கல்லூரி ஒன்று, புதுக்கோட்டை கல்வியியல் கல்லூரி ஒன்று, கரூர் தரங்கம்பாடி இரண்டு, ஆலங்கோட்டை ஆலங்குடி புதுக்கோட்டை இரண்டு, மணப்பாறை இரண்டு, திரு புதுக்கோட்டை இரண்டு, ஸ்ரீரங்கம் கல்லூரி ஒன்று, அறந்தாங்கி ஒன்று. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much for support. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு நமக்கு ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.